அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் பிரிவாற்றாமை. kural எண் 1151. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்று நின் வல் வரவு வாழ்வார்க்கு உரை. தலைவியினுடைய கூற்று இது. என்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டாய் என்றால் அதை என்னிடம் சொல். மற்றபடி நீ வேகமாக திரும்பி வருவதை சொல்வதனால் அப்போது யார் உயிருடன் இருப்பாளோ அவளிடம் சொல். துழிப்பா, பிரியமாட்டேன் என்பதை என்னிடம் கூறு, விரைவில் திரும்பி வருவேன் என்பதை உயிருடன் இருப்பவளிடம் சேரு. 1152. இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்து ஆல் புணர்வு. அவர் பார்வல் இன்கண் உடைத்து பிரிவு அஞ்சும் புணர்வு துன்பம் உடைத்து என்று பிரித்துக் கொண்டால் நன்றாக பொருள் விளங்கும். தலைவனின் காதல் பார்வை இன்பம் தரும். அவன் பிரியும் போது அவன் ஆறத் தழுவிய போதும் அவன் பிரிந்து செல்வதை நினைத்து அதுகூட துன்பம் தருகிறது. துழிப்பா, சேர்கையில் பார்வையே தந்தது இன்பம், பிரிகையில் தழுவலும் தருகிறது துன்பம். 1153. அரிது அரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான். அறிவுடையவர்கள் இடத்திலும் பிரிவு என்பதை தவிர்க்க இயலாது. இதை தெரிந்து தெளிந்தவர்கள் அரிது. துடிப்பா, புத்திவான்களுக்கும் பிரிவின்மை இல்லை, இதை புரியாததால் வரும் தொல்லை. 1154. அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு? காதலை அழித்து அஞ்சாதே என்றவர் பிரிந்து போகிறார். அவர் தெளிவாக கூறியதை நான் நம்பியதில் தவறு உண்டோ? துழிப்பா, அன்பும் தைரியமும் தந்த காதலர் பிரியும் வேளை அவரின் தெளிந்த கூற்றை நான் நம்பியதிலுண்டோ பிழை? 1155. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல், மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. என்னை பாதுகாக்க வேண்டும் என்றால் எனக்கென அமைந்த காதலன் பிரிந்து செல்லாமல் காக்க. அவன் பிரிந்து சென்றுவிட்டால் மீண்டும் சேர்வது என்பது அரிது. தலைவியின் கூற்று. துழிப்பா, தலைவியை காக்க தலைவனின் பிரிவை நீக்க பிரிந்தபின் சேர்தல் அரிததை காண்க. 1156. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. தலைவியிடம் பிரிந்து செல்கிறேன் என்று சொல்லும் அளவு கடுமையான உள்ளம் கொண்டவராக தலைவன் இருந்தால் அவர் மீண்டும் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்பது பயனற்ற ஆசை. துடிப்பா. கல் நெஞ்ச காதலன் திரும்ப வந்து காதல் செய்வான் என்பது காதலியின் நப்பாசை. 1157. துறைவன் துறந்தமை தூற்றா சொல் முன்கை இறை இறவா நின்ற வளை. தலைவியின் முன்கை வளையல்களும் கழண்டு விழுந்து தலைவன் பிரிந்து சென்றதை மற்றவர்களுக்கு அறிவிக்காதா? துழிப்பா. கழலும் வளையல்கள் காதலன் பிரிவை ஊருக்கு தெரிவிக்காதோ? 1158. இன்னாது இனன் இல் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. ஒத்த மனத்துடையவர் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பம் தரும். அதைவிட அதிக துன்பம் தருகிறது மனதுக்கு இனிமையானவர்களை பிரிவது. துழிப்பா. மனமொவ்வா மனிதனுடன் வாழ்தல் துன்பம், மனமொத்தாரை பிரிதல் அதனினும் துன்பம். 1159. தொடிற்சுடின் அல்லது காமநோய் போல விடிச்சுடல் ஆற்றுமோ தீ? தீ தொட்டால் சுடும். காதல் நோய் போல் விலகினால் அதனால் சுட இயலுமா? துழிப்பா. தொட்டால் சுடும் நெருப்பு, தொடாததால் சுடும் பிரிவு. 1160. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்பவர் பலர். பிரிவை ஏற்றுக்கொண்டு காதல் பிரிவு எனும் துன்பம் தாங்கி அதன் பின்னும் உயிர் வாழ்ந்து அரிய செயல்கள் செய்பவர் பலர் உள்ளனர். துழிப்பா. பிரிந்தும் துயருற்றும் கடினமான சாதனைகள் செய்பவர் பலர், நான் இல்லை அவர். இப்படி 10 குறட்பாக்களில் தலைவனும் தலைவியும் பிரியும் நேரங்களில் அவர்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சி போராட்டத்தில் அந்த மனதில் ஏற்பட்டுள்ள அந்த உணர்வு கிடக்கை எப்படி ஐயன் 10 குறட்பாக்கள் மிக அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு பின்னூட்டம் அளித்த என்னுடைய அன்பிற்குரிய அக்கா இன்சோய் அவர்களுக்கும், எதிர்த்து வீட்டுக்காரர் நடராஜன் ஐயா அவர்களுக்கும், சேலம் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் தெய்வமணி அம்மையார் அவர்களுக்கும், கோவையைச் சேர்ந்த விஸ்வநாதன் நண்பர் விஸ்வநாதன் அவர்களுக்கும், அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் பலருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.